ஜிம்பாப்வே தொடரை வந்துட்டு ஈஸியாக இந்தியா பீட் பண்ணிட்டாங்க, வெறித்தனமாக பீட் பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன செயல் மூலம், அதாவது இந்திய ஃபேன்ஸ் இதயங்களை கேட்ச் பண்ணிட்டார் என்று சொல்லாங்க. jaiswal என்ன மனுஷங்க, சின்ன வயசு தான், அதாவது அடிமட்டத்திலேருந்து வந்தவனுக்கு தாங்க இன்னொருத்தவனோட திறமையோட அருமை புரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? சேம் டைம் அரசியல் பண்ணுறவனோட சூழ்ச்சியும் புரியும் என்று சொல்லுவாங்க. அதை வேற லெவலில் செஞ்சு விட்டுருக்காரு. ஏழு ரன்ல, அதாவது நான்காவது டி டுவெண்ட்டி மேட்ச் ஜிம்பாப்வேக்கு எதிராக மின்னல் மாதிரி அடிச்சாருங்க. அப்படி ஒரு வீசு வீசினார் பாருங்க. ரெண்டு சிக்ஸர், பதிமூணு பவுண்டரி, ஐம்பத்தி மூணு பந்தில் தொண்ணூற்றி மூணு, ஏழு ரன்ல வந்துட்டு சதத்தை மிஸ் பண்ணல. அதுக்குள்ளேயும் மேட்சை முடிச்சு விட்டாருன்னு வைங்களேன். ஒத்தால் பார்த்தீங்கன்னா பதினோரு வீரர்கள், அதாவது ஜிம்பாப்வே விளையாடிய பதினோரு வீரர்களையும் அப்படி இவர் பேட்டே வந்துட்டு jaiswal வால் மாதிரி சீவிட்டார் என்று சொல்லாங்க. ஓகே, அதாவது மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு பிரதானமான செயல் பண்ணாருங்க, யாருமே எதிர்பார்க்கல. இவருக்கு தான் man of the match award கொடுத்தாங்க. அந்த அவார்டை வாங்கிட்டு ஒரே ஒரு செயல் தாங்க பேசினாரு, ரொம்ப சாட்டெல்லாம் பேசல. என்னோட பார்ட்னரா, அதாவது ஒரு ஓப்பனர் பேட்ஸ்மேனா, ஓப்பனர் ஜோடியா Abhishek Sharma வந்தார்னா டெஃபினட்டா நம்ம மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீம் என்ன, சவுத் ஆப்பிரிக்கா டீம் என்ன, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பே வின் பண்ணிடலாம். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு என்னையா தேவை? அடிக்கணும், இடிக்கணும், அது அவர்கிட்ட இருக்கு. நாலஞ்சு பந்தில் வந்துட்டு மேட்சை மாற்றக்கூடியவர். இப்போ எப்படி நான் இருபத்தி மூணு பந்தில் ஃபிஃப்டி அடிச்சனோ, அவர் வந்துட்டு பதிமூணு பந்தில் ஃபிஃப்டி அடிக்கக்கூடியவர், பத்து பந்தில் ஃபிஃப்டி அடிக்கக்கூடியவர். அப்படி ஒரு பேட்ஸ்மேன் தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு தேவை. அதுவும் இந்திய அணிக்கு இப்படி ஒரு தொடக்க ஜோடி இறங்கும் போது, நானும் அபிஷேக் சர்மாவும் இறங்கும் போது டெஃபினட்டாக எதிரணி டீமால் ஒன்றுமே பண்ண முடியாது, டாமினேட் பண்ணி விடும் என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. அவரோட திறமையை அழிச்சிடாதீங்க, நான் அவரோட பலமுறை பேசியிருக்கேன். அவர் எங்கிட்ட சொல்றது, அதாவது எல்லா மேதைகளுமே பெரிய கனவு தான் காணணும்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அப்பதான் நம்ம வந்துட்டு ஓரளவுக்காவது அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். Abhishek Sharma இருபது ஓவரில் இரநூறு இரநூத்தம்பது ரன் அடிக்க நினைப்பாராமாங்க. முந்நூறு ரன் ஸ்கோர் பண்ணணும் டுவெண்ட்டி ஓவர் ஃபார்மெட்டில், அதுதான் அவரோட மிகப்பெரிய இலக்காமா. அதாவது ஒட்டுமொத்த இந்திய டீம் ஸ்கோர் இருபது ஓவரில், ஓகேவா? இப்படி ஒரு பேட்ஸ்மேனை வந்துட்டு செல்ஃபீஸா, அதாவது கேப்டன் அழிக்கிற மாதிரி தெரியுது. இது ஜிம்பாப்வே தொடர். சுமர்கில் வந்துட்டு யாருன்னு உலகத்துக்கு தெரியும். அதாவது ஓடிஐ ஃபார்மேட், டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு கில் ஆப்டானவர், ஸ்லோவாக அவர் விளையாடுறாரு, அதுக்கு அவர் செட் ஆவார். But Abhishek Sharma T T twenty ஃபார்மேட்டுக்கு நூறு சதவீதம் கரெக்டான பேட்ஸ்மேன். குறிப்பாக ஓப்பனர் பேட்ஸ்மேனில் ஆளச்சிறந்த பேட்ஸ்மேன் இவர் தான். இவர் திறமையை அழிச்சிடாதீங்க. ஜிம்பாப்வே தொடர்லேயே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா டெபியூ சீரீஸில் நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் அடிச்சாருங்க. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இதுதான் இந்திய டீமோட என்ன சொல்றது ஒரு பிளாக் மார்க்காவே தொடர்கிறது. சீனியர் பிளேயர்கள் இளம் பிளேயர்களோட திறமை புரிஞ்சு தோனி மாதிரி அண்ட் ரோஹித் சர்மா மாதிரி வழிவிடணும், அவங்க திறமையை மேம்படுத்தணும். இப்போ தோனி உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் கேப்டன்சியில் அவர் ஒன் டவுன் பேட்ஸ்மேனுங்க. டெபியூ பண்ணும்போதே அவர் ஒன் டவுன் பேட்ஸ்மேன் தான். நூற்றி எண்பத்தி மூணு நூறு ரன் பிரிச்சிருவார், ஓகேவா? கேப்டன் ஆன பிறகு விராட் கோலிக்கு ஒன் டவுன் லைனை கொடுத்தாரு. அஞ்சாவது லைனில் ரோஹித் சர்மா பேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஃபீல்டருக்கு மேலே தலைக்கு மேலே பந்தை வீசுறாப்புல இவர். பவர் பிளேல சர்க்கிளுக்கு வெளி சர்க்கிள்குள்ளே தான் ஃபீல்டர்கள் நிற்பாங்க, இவர் கரெக்டாக இருப்பார்னு அவரை புஷ் பண்ணிட்டு இவர் மெழுகுபத்தி மாதிரி அலைஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி ரோஹித் சர்மா ஜடேஜாவை ட்ராப் பண்ணிட்டு இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அவருக்கு சரியாக வாய்ப்பு கொடுக்காம அக்சார் பட்டேலை மேம்படுத்தினார் பார்த்தீங்களா?
அந்த மாதிரி ஒரு கேப்டன் வந்துட்டு இளம் பிளேயர்களை தான் மேம்படுத்தணுமே தவிர அவங்க முன்னாடி வந்து விளையாண்டா அந்த டீம் வந்துட்டு அழிந்து விடும் என நம்ம jaiswal சொல்லியிருக்காரு. ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்திருக்காரு அவங்க jaiswal இவர் Abhishek Sharma. நான் எந்த தவறுமே பண்ணலையா, நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் அடிச்சேன், இதுக்கு மேலே என்னோட திறமையை நான் எப்படி வெளிப்படுத்துறதுன்னு சக வீரர்கள் கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேவா, என்னோ எனக்கு வந்துட்டு என்னோட ஃபேவரட் என்னோட ஃபேவரட்டே வந்துட்டு ஓப்பனிங் இறங்கி ஒரு பன்னெண்டு பந்தில் ஃபிஃப்டி முப்பத்தஞ்சு பந்துக்குள்ளே ஒரு சதம் அடிக்கணும், அதுதான் என்னோட இலக்குன்னு சொல்லியுமே அவரை அழிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க சுபன்கில் செல்ஃபிஸா. அதனால தான் அவர் டிப்ரெஷன் ஆயிடக்கூடாதுன்னு இந்த அவார்டு வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம். எதிர்காலத்தில் இந்த பார்ட்னர் தான் தொடக்கத்தில் இறங்கினா மிகப்பெரிய டீமை ஈஸியாக தூசி தட்டி விடலாம் என்றும் வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க jaiswal. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பையும் வின் பண்ணி வின் பண்ணி விடலாம் என்று தொய்வு கிடைந்த Abhishek Sharma வை ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹோப் கொடுத்திருக்காரு. இவர் வாங்கின அவார்டை அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. நீ இந்த மேட்ச் விளையாண்டிருந்தா எனக்கு முன்னாடி சதம் அடிச்சிருப்ப குறைந்த பந்தில் அப்படின்னு பாராட்டியிருக்காரு என்று சொல்லாங்க. இந்த குணம் வேணும் கேப்டன் சுபன்கிலுக்கு. ஓகேவா, ஜெய்ஸ்வாலோட இந்த செயல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சேம் டைம் இந்த அவார்டை Abhishek Sharma வோட ஷேர் பண்ணோன்னே Abhishek Sharma அப்பதாங்க வேற லெவல்ல என்ன சொல்றது, அவரே மெய் சிலிர்த்து விட்டார். அப்பதான் அவர் முகத்துல ஒரு புன்னகை வந்தது என்றே சொல்லாங்க. ஜெய்ஸ்வாலோட இந்த செயல், அதாவது என்ன சொல்றது, Abhishek Sharma இதயத்தை மட்டும் கேட்ச் பண்ணலங்க, ஒட்டுமொத்த இந்திய ஃபேன்ஸ் மனசையும் கேட்ச் பண்ணிட்டார் என்றே சொல்லலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.